ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னா இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான். ஸோ இன்றைக்கே நான் எடிட் பண்ணி உங்கள் கூட சுட சுட வீடியோவை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறமா நான் ஒரு குளியலை போட்டுட்டு அப்புறம் தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா வெயில், காலையில் ஏழு மணிக்கெலாம் நல்லா பளிச்சுன்னு வெயில் ஸ்டார்ட் ஆயிடுது. நைட் ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா புருனையில் கரெக்டாக இப்போ ஒம்பது மணி நைட்டு. இப்போ வெளியில் மழை தான் பெஞ்சிட்ருக்கு. ஸோ நைட்டு தான் எனக்கு வந்து வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே டைம் இருக்குது. முன்னாடியெல்லாம் மதியம் கொடுப்பேன். பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே சாப்பிட வச்சுட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலே எனக்கு டைம் இருக்கும். அப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுவேன். இப்போ டே டைமில் சுத்தமாக டைமே இருக்கவே மாட்டேங்குது. ஏன்னா முன்னாடி வந்து ஆதவ் மட்டும்தான் ஸ்கூல் போயிட்டுருந்தான். முகில் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை. ஸோ வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ ரெண்டு பேருமே ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹோம் ஒர்க்கு கொடுக்குறாங்க. ரெண்டு பேருக்குமே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாவது படிப்பு சொல்லி கொடுக்கணும். ஸோ டே டைமில் மொபைலை எடுத்து எடிட்டிங்னு ஆரம்பிச்சோன்னா அப்படியே போயிடுது அந்த ஈவினிங் டைம் ஃபுல்லாக. அப்புறம் சாப்பிட்டு தூங்குறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் பகலில் அந்த எடிட்டிங் இதெல்லாமே ஓரங்கட்டி வச்சுட்டு நைட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒம்பது மணிக்குள்ளெல்லாம் தூங்க போயிடுவாங்க பசங்கள்லாம். அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கா, ஸோ அதனால் அந்த டைமை யூஸ் பண்ணி தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ குளிச்சுட்டு நல்லா தலை ஈரமாக இருந்தது, அதை வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. காலையிலேயே ஒரு அரை மணி நேரம் வாக்கிங், ரன்னிங்னு நல்லா எக்ஸசைஸ் பண்ணாங்க. வீடியோவில் வந்து காமிக்கிறது இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறத, ஏன்னா எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. பசங்க கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அந்த செவன் தேர்ட்டியிலேருந்து எயிட் டுவெண்ட்டி வரைக்கும் தான் எனக்கு டைமே கிடைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குன்னே. அதுவும் காலையில் எக்ஸசைஸ் பண்ணால் தான் நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். அந்த டைமில் பண்ணால் தான் எக்ஸசைஸ் பண்ண முடியும் என்னால். அந்த டைமை விட்டேன்னா அவ்வளோதான், அப்புறம் ஈவினிங் பண்ணலாம்னு நினப்போம். அந்த டைம்லலாம் நம்ம பண்ண முடியாது. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா ஹஸ்பண்டுமே டெய்லி வாக்கிங், ரன்னிங் போவாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ட்ரெட்மில் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் அதில் ஓட முடியாது இல்லையா? அதனால் ஹஸ்பண்ட் வந்து பசங்களை விடுறதுக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்களா. ஸோ அந்த டைமில் அவங்க ரிட்டன் வர்றதுக்குள்ளே நான் கடகடன்னு ரன்னிங், வாக்கிங் போய் முடிச்சிருவேன். அப்புறம் அவங்க வந்து எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்குள்ளே ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். நான் அந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்தேன்னு வைங்களேன், வீடியோ எடுக்கிறதுக்கே இருபது நிமிஷம் ஆயிரும், ஒவ்வொரு ஆங்கிளில் ஃபோனை வந்து செட் பண்ணி வச்சு. ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடியல. டக்கு டக்குன்னு நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சிடுறது. போன மாதத்தில் போட்ட வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், ஃபேஸ் எல்லாம் ரொம்ப மாறிடுச்சு, ஃபேஸ் எல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, ஆக்னி மாதிரியெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ ஓரளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க.
நான் வந்து நல்லா தண்ணி குடிக்கிறேன், நான் நல்லா தூங்குறேன் நைட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ஸோ இந்த விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டேன். நம்ம லைஃப் ஸ்டைல் தான் எல்லாத்துக்குமே காரணம். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா இப்போ சோப்பு வந்து மாற்றிருக்கேன். முன்னாடி வந்து சிந்தால் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னோடய அக்காவே வந்து வீட்டில் ஹோம்மேடாக சோப்பு தயாரிக்கிறாங்க. ஸோ நம்ம கடையில் வாங்குகிற சோப்புகளை நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. பட் எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா பாதாம் சோப்பு, இந்த மாதிரி தேங்காய் பால் சோப்பு, அதுக்கப்புறமா அந்த ஆட்டுப்பால்லலாம் சோப்பு பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் நேச்சுரலான இன்க்ரீடியண்ட்டில் பண்ணுறாங்க. ஸோ அதிலேருந்து தான் எனக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சோப்பு போட்டோன்னா கொஞ்சம் ஃபேஸ் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாய்ஸ்சரைசரு, சன்ஸ்க்ரீன்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக எல்லாம் இப்போ இருக்க மாட்டேங்குது, நல்லா இருக்குது. பட் அந்த ஆக்னி வந்தது கொஞ்சம் லைட் லைட்டாக கன்னத்தில் கருப்பு கருப்பாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் மெதுவாக தான் சரியாகும், உடனே சரியாகாது. ரொம்ப ஸ்லோவாக தான் அந்த கருப்பு வந்து போகும். ஸோ இப்போ ஓகே. நம்ம ஃபேஸில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் வருதுன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. இதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டு மெடிசன். நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு நோய் வருது, ஏதாச்சும் ஒன்று வருதுன்னா. ஸோ அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட வந்துட்டேன். பத்து மணி ஆயிடுச்சு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே. ஏன்னா ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு செம்ம வேர்வை இன்றைக்கி, பயங்கரமாக ஓடுனேன் இன்றைக்கி ட்ரெட்மில்ல. அதனால் குளிக்காமல் இருந்தோம்னா அவ்வளோதான், தொப்பு தொப்புன்னு நனைஞ்ச மாதிரி இருந்தது. அதோட குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட வந்தேன். ஒரு அஞ்சு பாதாம் ஊற வச்சுருந்தேன், அதை தான் சாப்பிட்டுட்டு இட்லி பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. இந்த வெள்ளை சோளம் இருக்குல்ல, அதில் தான் வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இட்லி, அப்புறம் புதினா சட்னி, காலையில் ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, புதினா சட்னி செஞ்ச மாதிரி. அப்புறம் ஒரு அவிச்ச முட்டை, இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா லஞ்சு வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். காலையில் விடிகிற மாதிரி தான் இருக்குது டைமு. பசங்க அப்போ தான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும் ஏழரை மணிக்கு. எப்படி தான் டக்குன்னு பன்னெண்டு மணி ஆகும்னே தெரியாது, டக்குன்னு வந்துடுவாங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து சமைச்சு முடிக்கணும். ஸோ எனக்கு அடுத்தடுத்து அப்படியே வேலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ சாப்பிட்டேன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவேன், எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து. அதுக்கே பார்த்திங்கன்னா பத்தரைக்கு பத்தரைக்கு சாப்பிட்டு முடித்தேன். அந்த ஷார்ட்ஸை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, பதினொன்றரை ஆயிடுச்சு. ஸோ காலையிலேயே நான் வந்து மட்டை அரிசி ஊற வச்சுருந்தேன். பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் கடகடன்னு நான் சமைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஹஸ்பண்டு பன்னெண்டரைக்கெலாம் வந்துட்டாங்க பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு. அந்த டைமுக்குள்ளே என்னால் கம்ப்ளீட்டாக சமைக்க முடியல. இன்றைக்கி என்ன லஞ்ச் வந்து பிளான் பண்ணியிருந்தேன்னா, சோறு, ரசம், சொரக்காய் கூட்டு, அப்புறம் முருங்கைக்கீரை, வாழைப்பூ இருந்தது, அது ஒரு கூட்டு மாதிரி பொரியல் மாதிரி பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட்டு சொரக்காய் கூட்டும் ரசமும் வச்சுட்டேன். அந்த முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் க்ளீன் பண்ணி சமைக்கிறதுக்குள்ளேயே ஒரு மணி நேரம் எனக்கு பத்தாதுங்க. இந்த வாழைப்பூ வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பட் அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலே அதை வாங்குறதுக்கு எரிச்சலாக இருக்கும். இருந்தாலுமே அதை நான் எப்படியாவது வாங்கிடுறது கிடைக்கும்போது. ஸோ சரின்ட்டு ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி அந்த பொரியலை கொடுக்கல. அவங்க போனதுக்கப்புறம் தான் அதை சமைச்சேன். ஈவினிங் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு.
அப்புறம் அவர் என் வீட்டுக்கார் வந்து ஈவினிங் டைமில் கீரை சாப்பிடவே மாட்டார். நைட்டு வந்து பொதுவாகவே கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா அது செரிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் முருங்கைக்கீரை வேறையா, நல்லா மென்று சாப்பிடணும். நம்ம அந்தளவுக்கு மென்று சாப்பிடுவோமான்னு தெரியாது, சில நேரம் முழுங்கிடுவோம் இல்லையா. அதனால் எப்போவுமே காலையில் மதியம் அந்த டைமில் மட்டும்தான் கீரை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணுவார் அவர். அப்புறம் சரி சமைச்சு வைப்போம், ஈவினிங் சாப்பிட்டா சாப்பிட்றாரு அப்படின்ட்டு தான் சமைச்சேன். என்ன பண்ணுறது, ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் பார்க்கணுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் அடுப்பில் வந்து அரிசியை வேக வச்சுட்டு, அப்புறம் காலையில் அந்த மாவு அரைச்சி வச்சுருந்தேன், வெள்ளை சோள மாவு. இட்லி ஊற்றிட்டு பேலன்ஸ் கொஞ்சம் மாவு இருந்தது, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நாளைக்கு தோசை எதுவும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா முருங்கைக்கீரை, வாழைப்பூ, சொரக்காய் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். நினச்சேன் நான் ஃபஸ்ட்டே வந்து நினச்சேன், நம்ம அவர் வர்றதுக்குள்ளே இதை சமைச்சு முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாழைப்பூ அது மெதுவாக க்ளீன் பண்ணணும். முருங்கைக்கீரையுமே வந்து அவசர அவசரமாலாம் பண்ண முடியாது, மெதுவாக உருவி உருவி வந்து எடுக்கணும். லேட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சே நிறைய குவான்டிட்டியில் பண்ணலை, கம்மி கம்மியாக தான் பண்ணேன். நிறைய பண்ணேன்னா அவங்க நைட்டு சாப்பிட்லைன்னா வேஸ்ட்டாக போகும், அதனால் கொஞ்சம் தான் பண்ணேன். இந்த சொரக்காய் கூட்டு வந்து எப்படி பண்ணேன்னா, கொஞ்சமாக ஒரு ஒரு கை அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து கழுவி வச்சுக்கிட்டேன். அதுலேயே சொரக்காய் போட்டு வேக வச்சு பண்ணுறது சூப்பராக இருக்கும். தேங்காய்லாம் அரைச்சி போட்டு தான் பண்ணேன், நல்லாயிருக்கும் இந்த சொரக்காய். பாசிப்பருப்பு போடாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொரக்காய் மட்டும் போட்டு கூட கூட்டு பண்ணலாம். பருப்பு போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இந்த பச்சை சொரக்காய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து நல்லா நாட்டு சொரக்காய். எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வீடு கட்டின புதுசில் நாங்கள் வந்து முன்னாடி எங்கள் அப்பா பிறந்த ஊரில் ஒரு ஓட்டு வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நான் ஒரு பத்தாவது படிக்கும்போது தான் நாங்கள் இப்போ ஒரு மாடி வீடு இருக்குல்ல, அந்த வீடு வந்து கட்டினோம். அப்போ வந்து வீடு கட்டின டைமில் வந்து ஒரு குடிசை மாதிரி போட்டிருந்தோம். அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் சிமெண்ட்டு, ச கல், கம்பியெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு குடிசை மாதிரி. அந்த குடிசையில் வந்து எங்கள் அம்மா இந்த சுரக்காய் விதை வந்து போட்டிருந்தாங்க, ஒரு விதை போட்டிருந்தாங்க. அது நல்லா முளைச்சி அந்த குடிசை ஃபுல்லாக பரவிடுச்சுங்க. அப்போ எங்கள் வீட்டு வேலையும் நடந்துகிட்ருக்கும். அதாவது எந்த சீசன்லன்னா இந்த மார்கழி சீசனில் தான் இந்த காய் வந்து காய்க்கும். அவ்வளோ சொரக்காய் காய்ச்சி தள்ளிட்டே இருக்குங்க. அப்படியே ஒவ்வொரு பிஞ்சாக வந்துக்கிட்டே இருக்கும் இந்த சொரக்காய். அப்போல்லாம் ரொம்ப ஆர்கானிக்கு, எந்த மருந்துமே நம்மலாம் போடுறதே இல்லைல்ல, அப்படியே விதை மட்டும் போடுறது தான். தண்ணியுமே மழை பெய்கிற தண்ணியிலேயே அது வளர்ந்துரும். அதுக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம தண்ணி ஊற்றவே தேவையில்லை. அதுவும் இந்த காயெல்லாம் பனிக்காலத்தில் விளையிற காய், அந்த பனிக்கே வந்து இந்த காயெல்லாம் நல்லா காய்க்கும். அப்படி காய்க்குங்க. எவ்வளோ பறிக்கிறதுனே தெரியாது. பறித்து விற்கலாம் மாட்டோம், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுப்போம். அப்புறம் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். ஸோ எனக்கு இந்த சொரக்காய் பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் ஞாபகங்கள் தான் வந்துச்சு.
ஸோ கிராமத்தில் வாழ்கிறதுன்றது ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கைங்க இப்போல்லாம். முன்னாடியெல்லாம் நினச்சாங்க சிட்டியில் வாழ்கிற வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து வாழ்க்கை தான் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அப்புறம் சுரக்காயெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அதில் ஒரு தக்காளி, மூணு பல் பூண்டு போட்டுட்டேன். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். சுரக்காவும் பருப்பும் நல்லா மசிஞ்சு வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி அப்படியே ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். அப்போல்லாம் அந்த மாதிரி காய்ச்சதுங்க, கொத்து கொத்தாக காய்க்குங்க. இந்த சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரி காய்கள்லாம் விதை போட்டாங்கனாலே போதும், அப்படி காய்க்கும். ஆனால் இப்போ வந்து எங்கள் அம்மா கிட்ட ஃபோனில் கேட்பேன், இப்போல்லாம் சீசனில் போடலையாம்மா வீட்டில் அப்படின்னு சொல்லி. விதை போட்டாலுமே வளருது, ஆனால் முன்ன மாதிரி காய்க்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனாலன்னு தெரில, மண் வளம் மாறிடுச்சா இல்லை கிளைமேட் சேஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட எங்களோட வயல் இருக்குது, எங்களுக்கு நெல் வயல் இருக்குது. அது சீசன் அப்போ நெல் போடுவோம், அந்த டிசம்பர் மாதம். ஆனால் இப்போ வந்து எங்கள் அம்மா வெண்டைக்காய் செடி போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. வெண்டைக்காய் செடி போட்டோன்னு சொன்னோடனே எனக்கு அப்படியே பழைய நினைவுகள்லாம் வந்தது. சின்ன வயசுலேருந்தே எங்கள் தோட்டத்தில் வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த காய்கறிகள் வந்து நாங்கள் போடுவோங்க. நான் ஒன்றாவது படிக்கிறதுலேருந்தே அப்போ காலையிலேயே எங்கள் அம்மா வந்து தோட்டத்துக்கு போயிடுவாங்க, எங்கள் அப்பாவும். நான் ரெண்டாவது படிக்கும்போது தான் எங்கள் அப்பா வெளிநாட்டுக்கு போனாங்க. ஸோ அந்த டைம்லேயே காலையிலே போய் தோட்டத்துக்கு தான் போயிடுவாங்க. இப்போ நம்ம குழந்தைங்கள வந்து காலையிலே எந்திரிச்சு சமைச்சு அவங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். எவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடாக பண்ணுறோம்ல. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. பேரண்ட்ஸு நாங்கள் எந்திரிக்கும் போது கூட எங்கள் அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, வயலுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அதை போய் பறிச்சுட்டு விற்று அதில் வர்ற காசு தான் குடும்பத்தோட வருமானமே. நம்மளை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எப்படி அதை சம்பாதிக்க முடியும்? அதனால் அவங்க வந்து இதுக்கு போயிடுவாங்க வயலுக்கு. நாங்கள் எந்திரிச்சு பார்ப்போம், வீட்டில் ஏதாவது பழைய சோறு ஏதாவது குழம்பு ஏதாச்சும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் அக்கா தான் என்னைய கிணத்தடியில் போய் குளிக்க வச்சு சட்டை போட்டு விடுவா. சட்டை கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, சட்டை வெள்ளை சட்டை ஊதா பாவாடை இருக்கும். எங்கள் அண்ணா இப்போ பெரிய பையன், அவன் அவனாகவே கிளம்பி போயிடுவான். பட் எங்கள் அக்கா வந்து எனக்கு ரெண்டாவது அம்மா மாதிரி. எங்கள் அக்கா தான் குளிக்க வச்சு எனக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு, அப்போ தோல் பை தானே, பேக்கெல்லாம் கிடையாது, தலையில் போட்டுக்கிட்டு போகிற மாதிரி ஒரு காட்டன் தோல் பை இருக்கும். அதில் ஸ்லேடு, க கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுக்குற ஸ்லேடு, புக்கு, அப்புறம் ஒரு தட்டு வேறு வச்சுட்டு போவோம். ஸோ அதெல்லாம் நினைக்கல ரொம்ப ஒரு இதாக இருக்குல்ல. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பிளாக் டீ தான் போட்டேன். அந்த முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் உத்து பார்த்து உருவிட்டு இருந்தேன்னா அதுவே ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பிளாக் டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டேன். ஹெர்பல்ஸா இது ஸ்பைசஸ்லாம் போட்டேன். ஏலக்காய், சுக்கு, பட்டை, அப்புறம் அந்த அன்னாசி பூ, ரெண்டு கிராம்பு போட்டுட்டு கொஞ்சம் டீ தூள் போட்டுட்டு கருப்பட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடித்தோன்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க என்னோடய ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகலாம். அப்பையிலேருந்தே இந்த வெண்டைக்காய் கத்திரிக்காய் அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெரிய வாழ்வாதாரம் மாதிரி. எங்கள் அம்மாட்ட இப்போ நேற்று பேசையில் கேட்டேன், இப்போயுமே வயலில் வெண்டைக்காய் போட்டிருக்கமான்னு சொல்லிட்டு.
ஸோ அந் அந்த டைம்லேருந்தே இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணுவோம். அப்புறம் ஸ்கூலு அந்த இந்த சீசன் வரும். இந்த சீசனில் எப்போவுமே வயலில் வந்து போட்டுருவாங்க. ஸ்கூல் டுவெல்த்து படிக்கிற வரைக்குமே காலையில் போய் வயலில் எங்கள் அம்மாவுக்கு காயை பறித்து கொடுத்துட்டு தான் ஸ்கூலுக்கே போவோம். ஈவினிங்குமே ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் வயலுக்கு போய் பறித்து கொடுத்துட்டு வந்து தான் அப்புறம் வீட்டு பாடம் படிச்சுட்டு அப்படி தான் எக்ஸாம் நாளைக்கு இருந்தால் கூட வயலில் போய் வேலை பார்த்துட்டு வந்து படித்து ஸ்கூலுக்கு போவோம். நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே அப்படி தானே. இப்போ உள்ள காலத்து பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. பட் நமக்கு வந்து வாழ்க்கை அந்த டைம் ரொம்ப வறுமை. அந்த மாதிரியான வேலைகள் பார்த்தா தான் நம்ம வந்து சாப்பிட முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழலில் வளர்ந்தோம் நம்ம. காலேஜ் படிக்கும்போதும் கூட நான் காலேஜ் நாலு வருஷம் கோயம்புத்தூரில் படித்தேன்னா, முடிச்சுட்டு ஊருக்கு வந்தேன். அந்த டைமில் ஒரு ரெண்டு மாதம் நான் ஊரில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சென்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்து வேலை தேடி சென்னைக்கு போனோம். அப்போ அந்த ரெண்டு மாதம் ஊரில் இருந்த டைமில் கூட எங்கள் அம்மாவோட போய் வயலில் க வெண்டரிக்காய் பறித்து அங்கே மொத்த வியாபாரிகள் வந்து எடுப்பாங்க. சிட்டிக்கு போனோம்னா காலையிலேயே கொண்டு போனோம்னா மூட்டை கணக்கில் அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அங்கே போய் போட்டுட்டு வருவோம். க ஸ்டில் காலேஜ் முடிக்கிற வரைக்குமே நான் அந்த வேலை தான் பார்த்தேன். ஸோ இப்போல்லாம் அதை நினைக்கையில இப்போ ஆசையாக இருக்குது வயலுக்கு போகிறதுக்கு, அந்த பழைய நினைவுகள்லாம் பார்க்கையில. இப்போ ஆனால் வாய்ப்பு இல்லை, இங்கே வெளிநாட்டில் வந்து மாட்டிக்கிட்டோம். ஊரில் இருந்தாவது அப்பப்போ போய் பார்த்து அந்த இயற்கையோட அந்த விவசாயத்தோட ஒன்றிணைந்து வரலாம். எங்கே இங்கே வாழ்க்கை வெளிநாடு வாழ்க்கை வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சிரும் போல். வீட்டுக்குள்ளேயே வீட்டு வேலை, பசங்க, யூடியூபு, அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாழ்க்கையை ரொம்ப செயற்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு இயற்கையாக இருக்கிற மாதிரியே இல்லை. ஸோ இந்த பக்கத்து டீயும் ரெடி ஆகிடுச்சு. இந்த டீ வந்து இறக்கையில் கொஞ்சம் புதினா இலையை போட்டேன், அதுவுமே ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போட்டு அப்படியே வடிகட்டி குடிச்சிட்டு இன்னுமே வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் தான் எடுத்தேன், இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நேரம் தான் எடுக்குது. ஸோ நினச்சேன் இனிமேல் மதியம் லஞ்சுக்கு வந்து வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் க்ளீன் பண்ண உட்காரவே கூடாது, முதல் நாளே க்ளீன் பண்ணியாவது ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் சமைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப பொறுமை வேணுங்க. யாராவது கூட இருந்தாங்கன்னா பேசிக்கிட்டே அப்படியே வேலையை முடிக்கலாம். பட் ஒரே ஆளாக உட்காந்துக்கிட்டு பண்ணுறதுன்றது கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு வழியாக அதை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ சொரக்காய் கூட்டு பண்ணலாம் வாங்க. அதுக்கு வந்து தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மையாக அரைச்சிட்டு இப்போ சொரக்காவும் பருப்பும் வெந்துருச்சு ஓரளவுக்கு. ஸோ இதில் வந்து அந்த தேங்காய் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு வந்து மிளகாய் பொடியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, மஞ்சள் பொடி மட்டும் போட்டால் போதும். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி அது வேணும்னா சேர்த்துக்கலாம், பட் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி போட்டு பச்சையாக வச்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். அவ்வளோதான். மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு நான் கடைசியாக தான் போட்டேன் தாளிப்பு கொடுத்துட்டு.
தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை அவ்வளோதான். பட்டை மிளகா வேணும்னாலும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் வச்சுருக்க பட்டை மிளகா ரொம்ப காரமாக இருக்குங்க. இந்த காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான மிளகா வச்சுருக்கேன். அது ஒரு மிளகா போட்டாலும் என் பசங்களுக்கு காரம் காரம்னு சாப்பிடவே மாட்டானுங்க. அதனால் நான் சேர்க்கலை. அதை அந்த தாளிப்பை இந்த சுரக்காயில் போட்டு கொட்டிட்டோம்னா அவ்வளோதான், சுரக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் ரசத்துக்கு வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அடுத்து ரசத்துக்கு இந்த மிளகு சீரகம்லாம் அரைச்சி புளியோடு கலந்து மிக்ஸ் பண்ணி தாளிச்சிட்டோம்னா ரசமும் ரெடி ஆயிரும். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு இந்த ரசத்தையும் சுரக்காய் கூட்டையும் எடுத்து கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு போயிட்டார். இந்த பொரியலை நான் ஈவினிங் பார்க்குறேன், முடிஞ்சால் சாப்பிட்றேன், இல்லைனா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புளி பாருங்கள் நிறையா ஊற வச்ச மாதிரி இருந்துச்சு. அதோட திரும்ப கரைக்கலை புளியை, முத கரைச்சதோட மட்டும் ஊற்றிட்டேன். ஏன்னா ரசம் வந்து ரொம்ப புளிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது, அந்த கரெக்டான ஸ்டேஜில் வந்து இருக்கணும். அப்புறம் ரசத்துக்கு மிளகு சீரகம் ஒரு ரெண்டு தக்காளி ஒரு நாலு பல் பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டேன். அதை போட்டு அரைச்சிட்டு அப்படியே அது புளி தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி. ரசத்துக்கு எப்போவுமே அரைக்கும் போது கொரகொரப்பாக அரைக்கணும். நைஸாக அரைச்சிட்டோம்னு வைங்களேன் ரசம் வந்து ரசம் மாதிரியே இருக்காது. நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாமே ரசத்தில் வந்து கீழே போயிடும் நம்ம தாளிக்கும் போது. அது பார்த்தா தெளிஞ்ச தண்ணி மாதிரி இருக்கும், அந்த கழனி தண்ணி மாதிரி ஆயிரும் ரசம். அதனால் எப்போவுமே தட்டி சேர்க்குற மாதிரி அரைச்சாதான் ரசம் ரசமாக இருக்கும். ரசம் வைக்கும் போதே ஞாபகம் வந்துச்சு ரசத்துக்கு போட கொத்தமல்லி இல்லையேன்னு சொல்லிட்டு. போன வாரம் மார்க்கெட் போயிருந்தபோது கொத்தமல்லி கிடைக்கல, அதனால் வாங்கலை. அதுக்கப்புறம் ஒரு யோசனை வந்துச்சு, கொத்தமல்லி இல்லைன்னா என்ன, புதினா இலை இருக்குல்ல அதை போடுவோன்னு. ரசத்தில் கொத்தமல்லி தான் போடணும்னு என்ன சட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து புதினா இலை தான் போட்டேன். நல்லா தான் இருந்தது புதினா இலையுமே. ஆனால் கொத்தமல்லி நல்லா ஃப்ளேவராக இருக்கும் ரசத்துக்கு, அந்த மணம் இருக்கும். பட் அந்தளவுக்கு மணக்கலை, ஏதோ ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு. நம்ம லைஃப்பில் வந்து நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணாலே நம்ம லைஃப் ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. அது என்னென்னா, யாரையும் பார்த்து பொறாமைப்படக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, யாரையும் பார்த்து ரொம்ப இளக்காரமாகவும் ஏளனமாகவும் நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண் பண்ணாலே நம்ம லைஃப் உண்மையாகவே நிம்மதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பொறாமைப்பட்டோம்னு வைங்களேன், நம்மளோட லைஃப் வந்து எப்போவுமே நல்லாவே இருக்காது. ஏன்னா பொறாமைப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க லைஃப்பில் என்ன நடக்குது, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன வாங்குறாங்க. ஊர்களெல்லாம் பார்த்துருப்போம், ஒரு சில பேர் நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டோன்னா நம்ம மேலே அவ்வளோ பொறாமை படுவாங்க. கிராமங்கள்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும், நல்லா பார்த்துருக்கேன். ஸோ அவங்களோட தாட்ஸ் எப்போவுமே அடுத்தவங்க மேலே தான் இருக்கும். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க அவங்களுக்காக என்ன பண்ணிக்கிறாங்க, அப்போ அவங்கள மாதிரியே நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு மாதிரியான தாட்ஸ் வந்துடும். நம்மளை பற்றி நம்ம எப்போவுமே யோசிக்கவே மாட்டோம். அதனால் எப்போவுமே இந்த பொறாமை குணம் அப்படின்றது இருக்கவே கூடாது அப்படின்னு நான் எனக்குள்ளே எப்போவுமே நினப்பேன். கடவுள்கிட்ட வேண்டும் போதும் எனக்குள்ளே இந்த பொறாமை குணம் அப்படின்றது இருக்கவே கூடாதுன்னு நினச்சி தான் நான் வேண்டுவேன். அதே மாதிரி என்னை பற்றி நான் பெருமையாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் இது வரைக்கும் யாரையுமே பார்த்து பொறாமையே பட்டதில்லைங்க. சீரியஸாகவே அது என்னென்னே தெரியல, எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படி தான். அதாவது என்னை பற்றி நான் பெருமையாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உண்மையாகவே நான் யாரை பார்த்துமே பொறாமைப்பட மாட்டேன். அதே மாதிரி யாரோட லைஃப்பில் என்ன நடக்குது, அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாரையுமே பற்றி நான் பெருசாக யோசிக்கவே மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். ஸோ அது வந்து என்னோடய கேரக்டரில் எனக்கே பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ யாருமே பொறாமைப்படாதீங்க, உங்கள் லைஃப்பை பாருங்கள். பொறாமைப்பட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறது நமக்கு வேலை கிடையாது. நம்ம லைஃப்பை பார்க்குறதுக்கே நமக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. ஸோ அது ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, நம்ம ஒன்று இப்போ வாங்குறோன்னு வைங்களேன், ஒரு பொருள் நாம் வாங்கின அந்த பொருள் இன்னொருத்தவங்ககிட்ட இல்லை. ஸோ அதை வந்து நம்ம பெருமைப்படுத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட இல்லைன்னா அவங்கள எப்போவுமே இளக்காரமாகவே நினைக்கக்கூடாதுங்க. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தவங்களோட வருமானம் ஒவ்வொரு மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து வாழ முடியும். இந்த மாதிரி இளக்காரமாக என்னைய நினச்சவங்க எத்தனையோ பேருங்க. என் லைஃப்பில் நான் கடந்து வந்த பாதை, என்னோடய ஸ்கூல்லையாக இருக்கட்டும், என்னோடய காலேஜ், முக்கியமாக வந்து என்னோடய காலேஜ் லைஃப்பில் தான். ஸ்கூலில் கூட அந்த மாதிரியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் லைஃப்பில் இருந்த ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இந்த மாதிரியெல்லாம் பார்த்து பழக மாட்டாங்க. நல்லா பேசுகிறோமா, அன்பாக இருக்கமா, அதுதான். பட் காலேஜில் தான் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒன்று இல்லைன்னா அதை ரொம்ப இளக்காரப்படுத்தி பேசுகிறது, அந்த மாதிரியான ஒரு சில கேர்ள்ஸ் எல்லாம் இருக்க தான் செஞ்சாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா கம்பேரிசன். யாரோட வாழ்க்கையுமே நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். இது வந்து ஒரு இயற்கையோட நியதினே வச்சுக்கலாமே. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு ச்சே அவங்கக்கிட்ட அதெல்லாம் இருக்கப்பா, ஸோ நல்லா இருக்காங்களே, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற தாட்ஸ் எப்போவுமே வரக்கூடாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். அப்படியே ஒருத்தவங்களை பார்த்து நீங்கள் அப்படி நினைக்கிறீங்கன்னா கம்பேரிசன் பண்ணாமல், பொறாமைப்படாமல் நம்மளும் அந்த மாதிரி வரணும். ஒரு போட்டியாக நினச்சிக்கிட்டு நம்ம வந்து பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். நம்மளும் அவங்கள மாதிரி வரணும், அவங்க வாங்கின பொருளை நம்மளும் வாங்கணும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது வாங்கினா அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். அதே கம்பேர் பண்ணிக்கிட்டு பொறாமைப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்குள்ளே இருந்துச்சுன்னு வைங்களேன், நிம்மதியாகவே நம்ம வாழ்க்கையில் வாழவே முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா மனசுலேருந்து அடியோடு தூக்கி போட்டுருங்க.
அதெல்லாம் தூக்கி போட்டால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். ஸோ இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணேன். ஸோ அப்புறம் பசங்களுக்கு வந்து சாப்பாடு தட்டில் போட்டு கொடுத்தேன். அவங்க அப்பாவோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா போயிட்டாங்க சாப்பிட்டுட்டு. அப்புறம் தான் அந்த வாழைப்பூ முருங்கைக்கீரை போட்டு கூட்டு வச்சேன். ஸோ அப்புறமா லஞ்சு சாப்பிட்டுட்டு அதோட வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.